Bismillah Arabic Academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Annamalai தம்பி அலற அலற கைது, சங்கிகளை கதற கதற தூக்கக்கூடிய ஸ்டாலின். இதுதான் இன்னைக்கு சங்கிகள் மத்தியில ஒரு முக்கியமான தலைப்பு செய்தியாக மாறி போயிருக்குது. இப்ப பார்த்தோம்னா பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு பக்கம், annamalai ஒரு பக்கம், எல்லா சங்கி கூட்டம் எல்லா தலைவர்களுமே ஒண்ணு சேர்ந்து இந்த ஸ்டாலின் அரசு அராஜகம் செய்யறாங்க, எங்களுடைய சங்கி தம்பிகளை அநியாயமா கைது பண்றாங்க அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல கண்டன கோஷங்கள் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தோம்னா பிரவீன் ராஜ். அதாவது ட்விட்டர் அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு தெரியும், சங்கி பிரின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கி அக்கௌண்ட். இவன் யாருன்னு பார்த்தோம்னா இந்த பாஜகவோட IT wing இருக்கு இல்லையா, tamilnadu ஐடி விங்கோடைய ஒரு முக்கியமான ஒரு நபர். நீங்க இன்னைக்கும் ஏதாவது tamilnadu சம்பந்தமான ஏதாவது ஒரு செய்தி வந்தாலோ, ஒரு இஸ்லாமிய சம்பந்தமான ஏதாவது ஒரு செய்தி வந்தாலோ, திமுக சம்பந்தமான ஏதாவது ஒரு செய்தி வந்தாலோ, அந்த செய்தியோட முதல் கமெண்ட்ல போய் பாத்தீங்கன்னா இந்த ஆளுடைய கமெண்ட் இருக்கும். அங்க போய் பார்த்தா இஸ்லாமியர்களுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக, tamilnadu அரசுக்கு எதிராகவே தொடர்ந்து செய்திகளை பதிவிடக்கூடிய நபர். இந்த கமெண்ட்ல கக்கா போறதுக்குன்னு ஒரு சில சங்கிகள் இருப்பாங்க, அதுல இவர் வந்து முதல் ஆள் இவரு. அந்த மாதிரி தொடர்ந்து இது மாதிரியான வன்மங்களான கருத்துல போட்டுட்டு இருந்த ஒரு நபர், இவரை தான் இப்ப கைது செஞ்சுட்டாங்க. ஸ்டாலின் அராஜகம் செஞ்சுட்டு இருக்காரு, தன்னுடைய ஏவல் துறைகளை விட்டு இது மாதிரியான அராஜக போக்கு செய்யறாருன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் ஒரு பக்கம் கதறாரு. annamalai சமூக வலைத்தளங்களில் ஒரு கருத்தை பரப்பியதற்காக கைது செய்வதா, ஸ்டாலின் அரசை அவமானமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் போடுறாங்க. இப்ப இவங்க சொல்றது என்னன்னா, பகல்காம்ல தாக்குதல் நடந்துச்சு, தீவிரவாதிகளோட தாக்குதல், அந்த தாக்குதலை விமர்சனம் பண்ணதுக்காக எங்களுடைய சங்கி தம்பியை கைது செய்வீங்களா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கதறி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தியை மேலோட்டமா பார்க்கக்கூடிய annamalaiயோட போஸ்டையோ அல்லது நயினார் நாகேந்திரனுடைய பதிவுகளையோ இதெல்லாம் மேலோட்டமா பாக்குறதுக்கு என்னடா அது பகல்காம்ல தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு, அதை ஒருத்தன் விமர்சனம் செஞ்சதுக்காக ஸ்டாலின் அரசு கைது செய்யுமா அப்படிங்கிற மாதிரி தான் மேலோட்டமா பாக்குறது தோறும். ஆனா அந்த செய்தி உள்ள போய் ஏன் இந்த சங்கியை கைது செஞ்சாங்க, மண்டையில தட்டி கதற கதற ஏன் இழுத்துட்டு போனாங்க அப்படிங்கிற செய்தியை உள்ள போய் பார்க்கும் போதுதான் இந்த மூதேவிக்கு ஒண்ணு பத்தாது, இன்னும் பத்து தடவை பிடிச்சி இழுத்துட்டு போனாலும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான உள்ள சம்பவங்கள் நடந்திருக்குது. அதாவது பகல்காம்ல இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு இல்லையா, அந்த நேரத்துல நம்ம tamilnadu ல திருவிழாங்காடு, இந்த திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய திருவிழாங்காடு, அங்க ரயிலுடைய தண்டவாளங்கள் அந்த நட்டுகள் கலட்டப்பட்டிருக்கு. ரயிலை கவிழ்க்கிறதுக்காக சதி செய்யப்பட்டு அங்க இருக்கக்கூடிய ரயிலுடைய தண்டவாளத்தோட இந்த ஜாயிண்ட் நட்டு எல்லாமே கழட்டப்பட்டிருக்குது. அந்த அப்படியே ஒரு வேளை ட்ரெயின் கவனிக்காம வந்திருந்தா கண்டிப்பா அந்த ட்ரெயின் தடம் புரண்டு ஒரு பெரிய விபத்து காரணம் ஆயிருக்கும். அப்ப அந்த டைம்ல இந்த இந்த செய்தி வருது, இந்த திருவிழாங்காடு பகுதியில ரயிலோட நட்டு போல்டெல்லாம் கழட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. அதை யாரு செஞ்சா, யாரு எதுக்காக செஞ்சாங்கன்ற எந்த விவரமும் அன்னைக்கு தேதிக்கு தெரியல. அந்த நேரத்துல இந்த நபர், இந்த பிரவீன் ராஜின்னு சொல்லக்கூடிய இந்த பாஜக ஐடி விங்கை சேர்ந்த இந்த நபர், இவரு அவருடைய எக்ஸ்பேஜ்ல பதிவு போடுறாரு. இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்துக்களை கொன்று குவித்த நாற்பத்தி எட்டு மணி நேரமே முடியல, பகல்காம்ல தாக்குதல் நடத்தி, அது இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்த வன்மமான வார்த்தையை பயன்படுத்துறாரு. இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்துக்களை கொன்று குவித்து நாற்பத்தெட்டு மணி நேரமே முடியல, அதுக்குள்ள tamilnadu டில் உள்ள திருவள்ளூரில் ரயில் தண்டவாளத்தில் தமிழர்களை கொல்ல ரயில்களை திருப்பிவிடும் போல்டு கழட்டப்பட்டுள்ளது. அப்போ இஸ்லாமியர்கள் அங்க இஸ்லாமிய தீவிரவாதிகள் அங்க கொன்னு குவிச்சாங்க, இங்கேயுமே tamilnadu ல அந்த மாதிரியான வேலைகள் செய்யறாங்க. முஸ்லிம்கள் செஞ்சிருக்கக்கூடிய சதி, முஸ்லிம் தீவிரவாதிகள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதுக்கடுத்து இன்னொரு போஸ்டுமே போடுறாரு, இந்துக்களை சுட்டுக் கொன்ற இஸ்லாமிய தீவிரவாதி ஒருவனின் வீடு இடிக்கப்பட்டது. இன்னைக்கு tamilnadu ல ரயில் தண்டவாளத்தை திருப்பும் போல்டை கழட்டிய உள்ளூர் பன்றிகளுக்கும் இதே சம்பவம் உண்டு. இங்கேயும் tamilnadu ல சில இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி பண்றாங்க, அவங்க வீடு இந்த மாதிரி புல்டோசர் வச்சு இடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி இது மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்து. அதாவது பஹல்காம் நடந்த அந்த தாக்குதலையும் இங்க ரயில்ல நட்டு போல்டு கழட்டின சம்பவத்தையுமே ஒப்பிட்டு இந்த நட்டு போல்ட்டை இஸ்லாமியர்கள் தான் கழட்டினாங்க அப்படின்ற ஒரு வன்மமான கருத்தை வெளியிட்டாப்ல. அப்புறம் இந்த நட்டு போல்ட்டுக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல திருவள்ளூர் காவல்துறை உடனடியாக ஆக்ஷன் எடுத்து யார் இது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி தேடும் போது அங்க இந்த சம்பவத்தை செஞ்சது ஒரு சாமியார் அப்படின்ற போர்வையில இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதி. ஒரு சாமியாருக்கு, ஏன்னா பொதுமக்கள் போகக்கூடிய ஒரு ரயிலை கவிழ்க்கணும், அங்க ஒரு விபத்தை ஏற்படுத்தணும், பல உயிர்களை கொல்லணும்னு நினைக்கிறானே அவன் ஒவ்வொருத்தனும் தீவிரவாதி தான். அப்ப சாமியார் உடையில இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதி, அந்த சாமியாருடைய பேர் ஓம், அந்த ஆளோட பேர் ஓம், உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர். அதாவது இவர் என்ன எதனால இவர் ரயிலை கவிழ்க்க சதி செஞ்சாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து இங்க ட்ரெயின்ல போயிருக்கிறாராம். அப்ப டிடிஆர் இவர் கையில டிக்கெட் கேட்டிருக்காங்களாம். அப்ப இவர் டிடிஆருக்கு பதில் சொல்லிருக்காரு, ஏய் நானே கடவுள் மேன், நானே கடவுள், கடவுள்லாம் மனுஷங்கிட்ட டிக்கெட் வாங்கணும்னு எந்த ஒரு அவசியம் இல்ல, அதனால my ticket தேக்தா நெய் அப்படின்னு சொல்லி டிடிஆர் கிட்ட நெக்கல் பேசியிருக்காரு. அதோட டிடிஆர் கைத்தாம்பட்டிலே ஒண்ணு போட்டு அடுத்த ஸ்டேஷன்ல இறக்கி விட்டுட்டாரு. டிக்கெட் இடங்கள்லாம் மூதேவி அப்படியே ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி அங்கேயே இறக்கி விட்டாரு. இப்ப இறக்கி விட்ட இந்த விரக்தியில் என்ன செஞ்சாரு, அங்கேயே கல்லை எடுத்து இந்த ட்ரெயின் மேலே கல்லை தூக்கி போட்டிருக்காரு. நானே ஒரு கடவுள், என்கிட்ட நீ டிக்கெட் கேக்குறியா அப்படி இப்படி சொல்லி கல்லை தூக்கி எறிஞ்சாரு. இந்த கல்லை தூக்கி எறிஞ்சது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல இது மாதிரி நட்டு போல்ட்டை கழட்டக்கூடிய வேலைகளை செஞ்சிருக்காரு. இந்த திருவிழாங்காடு பகுதியில, ராணிப்பேட்டையோட பகுதியில, அரக்கோணம் ஆவடியோட ரூட்லன்னு சொல்லி பல இடங்கள்ல இது மாதிரி நட்டு போல்ட்டுகளை கழட்டக்கூடிய வேலைகள் ஈடுபட்டிருக்காரு. அப்புறம் போலீஸோட புலன் விசாரணையில இந்த நபர் தான், இந்த சாமியாரோட உடையில சாமியார் போர்வையில இருக்கக்கூடிய இந்த நபர் தான் இப்படி ரயிலை கவிழ்க்கிறதுக்கான இது மாதிரியான வேலைகளை ஈடுபட்டிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி அப்புறமா தெரிய வந்து tamilnadu போலீஸ் உடனடியாக ஆக்ஷன் எடுத்து இந்த நபரை போய் ஆந்திரால கைது செஞ்சாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நபரை எங்கெங்கே தேடி கண்டுபிடிச்சு ஆந்திரால போய் கைது செய்யும் போதுதான் உத்தரகண்ட் மாநிலத்தை சேர்ந்த ஓம், இந்த நபருடைய பேர் ஓம் அப்படின்னு சொல்லி கைது பண்ணி அந்த நபரை பிடிச்சி உள்ள ஜெயில தூக்கி போட்டாங்க. அப்பவே இந்த நபரை கைது செஞ்ச அன்னைக்கே இந்த செய்தியை வெளியிடக்கூடிய மீடியாக்கள் என்ன செஞ்சாங்க, ரயிலை கவிழ்க்க சதி, சாமியார் கைது அப்படிங்கிற பேரை போடுறாங்க. அதுதான் என்ன அர்த்தம்னே நமக்கு புரியல. இங்க வந்து ஒரு ஒரு செய்தியை வெளியிடும் போது கூட அதை ஒரு மத கண்ணோட்டத்தால வெளியிடுறாங்க. அவர் சாமியார் கைது, அதே பேர்ல ஒரு முஸ்லீம், ஒரு சதாம் ஹுசேன் ஒருத்தன் இந்த மாதிரி கைது செய்யப்பட்டான், ஒரு அப்துல் ரஹ்மான் இந்த மாதிரி கைது செய்யப்பட்டான் அப்படின்னா தீவிரவாதி கைது. ஒரு இஸ்லாமிய பெயர் கொண்ட ஒருத்தனை கைது செஞ்சா அங்க தீவிரவாதி கைது. ஆனா இங்க அந்த ஆளு சாமியார் ட்ரெஸ்ல போட்டிருக்காருன்னா சாமியார் கைது, அவ்வளவுதான், அதோட முடிச்சிடுறாங்க. அப்ப அதை செஞ்சவர் யாரு? சாமியார் ஒரு ஆள் செஞ்சுட்டு போயிட்டாரு, அவன் தீவிரவாதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த செய்திகளோட கண்ணோட்டம். நம்ம இதை பார்த்தோம்னா இந்த பஹல்காம் தாக்குதல் நடந்துச்சு இல்லையா, பஹல்காம்ல தீவிரவாதிகள் வந்து நம்ம இந்திய மக்களை இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னுட்டான், அதுல இஸ்லாமியர்கள் அதுல இருக்கிறாங்க. அப்போ இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான்ல போய் அட்டாக் பண்ணியாச்சு. பதிலுக்கு பாகிஸ்தான் ராணுவம் என்ன செஞ்சா, எல்லையோர பகுதியில வந்து தாக்குதல் நடத்தினா, குறிப்பா காஷ்மீருடைய பூஞ்ச் பகுதியில பெரிய அளவுல துப்பாக்கி சூடெல்லாம் நடத்துறாங்க. அப்ப அந்த துப்பாக்கி சூடு நடத்தும் போது இந்த பூஞ்ச் பகுதியில் இருக்கக்கூடிய பல மக்கள் இறந்து போனாங்க. அப்ப அந்த டைம்ல கூட நம்ம எல்லாருமே ஒரு குரல் கொடுத்தோம், சேவ் பூஞ்ச் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு குரல் கொடுத்திருந்தோம். ஏன்னா அந்த இருபத்தாறு உயிர்களை பாத்தீங்களா, பூஞ்ச் மாவட்டத்துல எத்தனையோ மக்கள் செத்து போறாங்க, இஸ்லாமியர்கள் சீக்கியர்கள் இப்படி பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு கொன்னு குவிக்குது, அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே குரல் கொடுத்தோம் இல்லையா? அந்த பூஞ்சுடைய பகுதியில ஒரு அந்த உள்ளூரை சேர்ந்த ஒரு நபரை இறந்துடுறாரு. அவரு பார்த்தோம்னா ஒரு இஸ்லாமியர், தொப்பி தாடி ஜுப்பா போட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த ஃபர்ஸ்ட் அவருடைய டெட் பாடி அங்க கிடக்குது, பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு டெட் பாடி அங்க கிடக்குது. இதை ஃபர்ஸ்ட் வெறும் டெட் பாடியை மட்டும் பார்த்து அன்னைக்கு மீடியாக்கள் எப்படி செய்தி போடுறாங்க அப்படின்னும் போது, பாகிஸ்தான் தீவிரவாதி சுட்டு கொலை, இந்திய ராணுவத்தால் பாகிஸ்தான் தீவிரவாதி சுட்டு கொலை அப்படின்னு சொல்லி செய்தி வெளியிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த செய்தியோட உண்மைத்தன்மை என்ன, அந்த நபர் யாரு எல்லாம் போய் தேடும் போதுதான், அடே அவர் காஷ்மீரை சேர்ந்தவரா, பூஞ்சை சேர்ந்தவர், அவர் ஒரு இந்தியர், ஒரு இந்தியர் பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு குவிச்சிருக்கிறான். அப்ப பாகிஸ்தான் ராணுவத்துக்கோ பாகிஸ்தான் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கோ இங்க இருக்கிறது இந்துவா முஸ்லீமான்றது அவனுக்கு பிரச்சனை கிடையாது, இங்க இருக்கிறது இந்தியர்கள் அப்படிங்கிறது அவனுக்கு பிரச்சனை. அப்ப நம்மளுமே அதை இந்தியர்கள் பாகிஸ்தான் அப்படின்ற கண்ணோட்டத்துல பார்க்காம, அவன் இஸ்லாமியனா இருந்தா தீவிரவாதி, அதுவே அவன் மற்ற மதத்தை சேர்ந்தவனா இருந்தா அவனுக்கு பேர் சாமியாரு அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணோட்டத்துல தான் இங்க செய்தி வெளியிடுறாங்க. அந்த மாதிரிதான் பூஞ்சில ஒருத்தர் இறந்து போகும்போது அவர் தொப்பி தாடி ஜுப்பா போட்டாருன்றதுக்காக, அவரு இஸ்லாமியர்ன்றதுக்காக அவர் வந்து தீவிரவாதி இறந்து போனார், தீவிரவாதி சுட்டு கொலை அப்படின்னு செய்தி போட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் தீவிரவாதி இல்ல, அவர் ஒரு இஸ்லாமியர், ஒரு இந்தியர் அப்படின்ற செய்தியுமே அதுக்கப்புறம் தெரிய வந்தது. அந்த மாதிரிதான் இந்த சாமியாரோட விஷயத்திலுமே மீடியாக்கள் என்ன செஞ்சாங்க, சாமியார் கைது, தீவிரவாதி கைதுன்னு போடாம சாமியார் கைது அப்படின்ற செய்தி போட்டிருந்தாங்க. அந்த செய்தியை கூட முழுமையா புரிஞ்சுக்காம தான் இந்த சங்கி பிரின்ஸ் சொல்லக்கூடிய பிரவீன் ராஜன் சொல்லக்கூடிய பாஜகவோட ஐடி விங்க சேர்ந்த இந்த நபர் என்ன செஞ்சாரு, இது இஸ்லாமியர்கள் செய்ய பார்த்தாங்க, எப்படி பகல்காம்ல செஞ்சாங்களோ அந்த மாதிரி இங்க ஒரு சதி வேலை செய்ய பார்த்தாங்கன்னு சொல்லி இப்படி ஒரு வன்மமான கருத்தை பதிவு செஞ்சாரு. இந்த வன்மமான கருத்துக்கு தான் இன்னைக்கு திமுக அரசு, நம்ம tamilnadu அரசு உடனடியாக ஆக்ஷன் எடுத்து அந்த நபரை பிடிச்சி கைத்தாம்பட்டிலே பிடிச்சி இன்னைக்கு உள்ள தூக்கி போட்டிருக்கிறாங்க. இப்படி உள்ள தூக்கி போட்டதுக்காக தான் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன், annamalai இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பகல்காம்ல தீவிரவாதி தாக்குதல் நடத்திட்டாங்க, அதை விமர்சனம் செஞ்சதுக்காக இந்த ஸ்டாலின் அரசு கைது செய்யுமா, என்ன ஒரு அராஜகம் நடக்கிறது, ஏவல் துறையை வைத்து இப்படி செய்கிறார்களே அப்படின்னு சொல்லி கத கதறிட்டு கிடக்குறாங்க. நீ பகல்காம்ல தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தா தாராளமா அதை பத்தி விமர்சனம் செஞ்சுக்கோ, அதை எதிர்த்துக்கோ. ஆனா அதை போய் ஒரு மதத்தோட முடிச்சு போடுற பத்தியா, ஒரு மதத்தை சேர்ந்தவங்க தான் இதை செஞ்சிருப்பாங்கன்னு சொல்ற பாரு. இப்பேற்பட்ட வன்மமான கருத்து பேசினா இந்த tamilnadu ல கண்டிப்பா உடனடி ஆக்ஷன் எடுக்க போடும் அப்படின்றத திமுக அரசு இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லி காட்டுறாங்க. இது என்னன்னா சங்கிகளுக்கு ஒரு தைரியம். ஏன்னா வடநாட்டுல நம்ம வட மாநிலங்கள்ல போய் பார்த்தோம்னா என்ன நடந்தாலும் சரி, கக்கூஸ் பைப்புல தண்ணி வரலையா முஸ்லிம்கள் தான் காரணம், மழை பெஞ்சு வெள்ளம் வந்துருச்சா முஸ்லிம்கள் தான் காரணம், ஒரு இடத்துல ரோட்ல டிராபிக் ஜாம் ஏற்பட்டுருச்சா இஸ்லாமியர்கள் தான் காரணம் சொல்லி எது நடந்தாலும் இஸ்லாமியர்கள் தான் காரணம் காரணம் சொல்லி ஒரு கன்றாவி அரசியல் அங்க பண்றாங்க தெரியுமா? அவங்களுக்குலாம் அங்க அங்கீகாரம் கிடைக்கப்படுது. யாரெல்லாம் அப்படி வதந்தி பார்க்கறாங்களோ அவங்களுக்கு அங்க அங்கீகாரம் கிடைக்கிறதால நம்ம ஏன் அதை tamilnadu ல ட்ரை பண்ணி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி இங்க இவங்க கால் உருண்டை பாக்குறாங்க. இங்கேயுமே அந்த மாதிரி கலவர அரசியல் செய்ய பாக்குறாங்க.
ஆனா இங்க tamilnadu அரசு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து இது மாதிரியான வன்மமான கருத்து, நீ எந்த மதத்துக்கு எதிராக எந்த மனிதனுக்கு எதிராக அப்படி வன்மமான கருத்தையோ அவதூறான கருத்தையோ நீ பரப்ப நினைச்சா உடனடி ஆக்ஷன் எடுக்கப்படும் சொல்லி இந்த நபரை வீட்லயே போய் அலற அலற தூக்கிட்டு வந்திருக்காங்க. இவர் பார்த்தோம்னா annamalai க்கு ரொம்ப ஃபிட்டு. annamalai ஒரு வார் ரூம் ஒன்று வச்சிருந்தார் இல்லையா, அந்த வார் ரூம்லாம் இவரெல்லாம் கொஞ்சம் முக்கியமான ஆளு. அதோட தான் இன்னைக்கு தொக்கா அவரை தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப இந்த கைது செய்யப்பட்ட இந்த பிரவீன் ராஜன் சொல்லக்கூடிய இந்த நபர், இது ஏதோ இந்த ஒரு பதிவு மட்டும் இந்த மாதிரி போடல, இவருடைய பல பதிவு, நான் என்ன நான் போய் சொல்றதா இருந்தா என் கையில இருக்க ஆதாரம் மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதாரங்கள். எந்த அளவுக்கு வதந்தியான செய்திகள், மதங்களுக்கு எதிராக, அரசியல் கட்சிகளுக்கு எதிராக, அரசியல் தலைவர்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு வன்மமான பொய்யான கருத்துக்கள் வெளியிட்டிருக்கான்னு சொல்லி என்கிட்ட மட்டுமே நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதாரங்கள் இருக்கு. அதுல ஒரு ஒன்னு ரெண்டு மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. சமீபத்துல இந்த நபர் வந்து ராகுல் காந்தியை பத்தி ஒரு ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. ராகுல் காந்தியை பத்தி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டுட்டு ராகுல் காந்தி மேல போக்சோ வழக்கு இருக்குது, அதாவது சிறுமி சிறுவர் சிறுமிகளை பாலியல் ரீதியா வன்கொடுமைப்படுத்தின போலிய போக்சோ கேஸ் ராகுல் காந்தி மேல இருக்கு, அதனால குழந்தைகளை வச்சிருக்கிறவங்க ராகுல் காந்தி விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஏதோ ஒரு போக்சோ குற்றவாளி மாதிரி, குழந்தைகள்கிட்ட பாலியல் அராஜகம் செய்யற ஒரு நபர் மாதிரி ராகுல் காந்தி சித்தரிச்சு ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. ராகுல் காந்தி மேல ஒரு போக்சோ கேஸ் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போடுறாரு. அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்ன, ராகுல் காந்தி மேல என்ன வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதை பத்தி கூடுதலா தேடி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டெல்லியில ஒரு ரேப் நடக்குது. ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் செஞ்சிடறாங்க. இந்த கேஸ் நடந்தா இன்னைக்கு பெரிய அளவுல டெல்லியில பேசப்படுது. அப்ப ராகுல் காந்தி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் நேரில் போய் சந்திக்கிறாரு. சந்திச்சு அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றாரு. ஒண்ணும்ல பயப்படாதீங்க, உங்களுக்கு சரியான நீதி கிடைக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்றாரு. ஆறுதல் சொல்லும் போது அந்த விஷயத்த சோசியல் மீடியாவில போஸ்ட் பண்றாரு. அவரோட எக்ஸ்பேஜ்ல பதிவு செஞ்சு இந்த மாதிரி அநியாயமா ஒரு சிறுமி இப்படியான பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கா, இந்த சிறுமிக்கு நீதி கிடைக்கணும், இந்த குடும்பத்துக்கு உரிய இழப்பீடு கிடைக்கணும், இந்த சிறு இந்த குடும்பத்துக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை அவருடைய எக்ஸ்பேஜ்ல போஸ்ட் பண்றாரு. அப்படி போஸ்ட் பண்ணும்போது அந்த சிறுமியோட பெற்றோருடைய போட்டோமே அதுல போஸ்ட் பண்ணிடுறாங்க. அதாவது ஒரு ரேப் நடக்குது, அது சிறுவர்கள் சம்பந்தமான ஒரு வழக்கு அப்படின்னா, பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய சிறுவர்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த வழக்கு சம்பந்தமான எந்த ஒரு அடையாளங்களையுமே சோசியல் மீடியாவில் அப்லோட் செய்யக்கூடாது அப்படிங்கிறது சட்டம். அந்த சிறுவர், அதனாலதான் அங்க சிறுவர்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்துமே தவிர அங்க அவங்க பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியோட பெயரை கூட பதிவு செய்யக்கூடாது, பெயரோ அவங்களுடைய ஊரை கூட சொல்லக்கூடாது, அந்த மாவட்டத்தோட பேரை சொல்லாமே தவிர அந்த ஊர் பேரை பயன்படுத்தக்கூடாது. இவங்க வந்து அந்த வீடை போய் ஆறுதல் சொன்னாங்கல்ல, அப்ப அந்த வீடு அந்த அந்த பேரண்ட்ஸ் அவங்க இருக்கக்கூடிய போட்டோ போஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த பேரண்ட்ஸோடைய போட்டோவும் போஸ்ட் பண்ணக்கூடாதுன்றது சட்டம். ஆனா இவங்க அந்த போட்டோ பேரண்ட்ஸோடைய போட்டோ போட்டதால அவங்களுடைய அடையாளங்களை ராகுல் காந்தி வெளியிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த இதுவும் போக்சோக்கு அடிகள் போக்சோ கீழே வந்துடும். அதனால அந்த அடிப்படையில் ராகுல் காந்தி மேல ஒரு வழக்கு ஒண்ணு போட்டாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் டெல்லி கோர்ட் வரைக்கும் அந்த கேஸ் போயிட்டு இருந்துச்சு. இதுதான் இந்த கேஸை தவிர அங்க நீதி கேட்க தான் ராகுல் காந்தி போயிருந்தாரே தவிர இந்த ஒரு கேஸை வச்சுக்கிட்டு அதோட தலை கால் எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஒரு முண்டமா இந்த முண்டம் பதிவு போட்டான். ராகுல் காந்தி மேல போக்சோ கேஸ் இருக்குது, அதனால குழந்தைகளை வச்சிருக்கவங்க ராகுல் காந்தி கிட்ட ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லி இவ்வளவு வன்மமான கருத்து போட்ட ஒரு நபர் தான் இவன். அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ நான் சொல்ற ஒரு போன மாசம் மே மாசத்துல ஒரு பதிவு ஒண்ணு போடுறான்.
ஒரு ரெண்டு மூணு நபர்களை வந்து சட்டை இல்லாம அடிச்சு போலீஸ் ரோட்ல இழுத்துட்டு வராங்க. இந்த நபர்கள் யாருன்னா, இவங்க வந்து மத்திய பிரதேசம் போபால்ல பாகிஸ்தான் வாழ்க, பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க. மத்திய பிரதேச பாஜக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அங்க இருக்கக்கூடிய காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அடிச்சு பரப்பரன்னு நடு ரோட்ல இழுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரிதான் எல்லா இடங்கள்லயும் செய்யணும்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒண்ணு போடுறாரு. இந்த போஸ்டுக்கு ஒரு என்ன ஆதாரம் காட்டுறாருன்னு பார்த்தோம்னா தந்தி டிவியோட ஆதாரம் காட்டுறாரு. தந்தி டிவியும் பார்த்தோம்னா அதே மாதிரிதான் அவங்களுமே செய்தி போட்டாங்க. பாகிஸ்தான் ஜிந்தாபாத் சொன்னதால மத்திய பிரதேச காவல்துறை அவங்களை தர தரன் ரோட்டை அடிச்சு இழுத்து வந்ததுன்னு சொல்லி தந்தி டிவி இது மாதிரி பல நேரங்களில் வதந்தி செய்தி போடுறது வழக்கம். அதுக்கப்புறம் இந்த கேஸோட உண்மைத்தன்மை என்ன, உண்மையில இது பாகிஸ்தான் ஜிந்தாபாத் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை போய் நம்ம ஃபேக்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல பாகிஸ்தானோ பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்ற எந்த ஒரு வார்த்தையுமே இங்க நடக்கல. மத்திய பிரதேசத்துல ஏன் அப்படி அவரை அடிச்சு இழுத்துட்டு வந்தாங்க அப்படின்னும் போது இந்த யாரெல்லாம் அடிச்சு இழுத்துட்டு வராங்களோ ஒரு மூணு பேர் அந்த வீடியோல பார்க்க முடியுது. இவங்க அங்க தேடப்படக்கூடிய குற்றவாளிகள். குறிப்பா அங்க தாதா ரேஞ்சில் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு நபர்கள் பல கேஸ் இவங்க மேல பெண்டிங்ல இருக்குது. இப்போ போலீஸ் அவங்களை தேடும் போது ஒரு இடத்துல தலைமறைவா இருந்தாங்க. அப்ப தலைமறைவா இருந்த அந்த நபர்கள் போலீஸ் கைது செஞ்சு இவனுடைய குற்ற செயல் மக்கள் முன்னாடி நிரூபிக்கப்படணும், மக்கள் முன்னாடி இவனை தர தரன்னு இழுத்துட்டு போனோம், இந்த மக்களை தானே வேற ரவுடிசம் காட்டி அராஜகம் பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லி அவனை மக்கள் மத்தியில ஊர்வலமா அடிச்சு சட்டையை கழட்டி அடிச்சு ஊர்வலமா இழுத்துட்டு வந்தாங்க. இது வந்து ஒரு தாதா சம்பந்தமான கேஸ், ஒரு ரவுடிசம் சம்பந்தமான ஒரு கேஸ். இந்த கேஸை தந்தி டிவி ஒரு வதந்தி பரப்பி பாகிஸ்தான் ஜிந்தாபாத் சொன்னாங்கன்னு சொல்லி தந்தி டிவி செய்தி போடுறாங்க. தந்தி டிவி எங்க சோர்ஸ் எடுப்பாங்கன்னு பார்த்தா வடக்குல சங்கிகள் இப்படி ஒரு செய்தியை பரப்புனாங்க. அதை எடுத்து சோர்ஸா எடுத்து தந்தி டிவி அவசரப்பட்டு இந்த செய்தியை போட்டாங்க. தந்தி டிவி நம்பி இவரும் வாந்தி எடுத்துட்டாரு. யார் இந்த சங்கி பிரின்ஸ் சொல்லக்கூடிய பிரவீன் ராஜ் இவரும் வாந்தி எடுத்து இப்படி ஒரு பொய் செய்தியை பரப்புனாரு. அப்ப இது மாதிரியான பல பொய் செய்திகள் தொடர்ந்து இதே மாதிரி போட்டுட்டு இருப்பாங்க. ஏன் சமீபத்துல கூட பார்த்தோம்னா ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய மனைவிக்கு விவாகரத்து ஏற்பட்டுச்சு இல்லையா? இந்த நவம்பர் மாசம் இந்த ஆள் ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. அதுல பார்த்தோம்னா ஏ ஆர் ரஹ்மான் அவங்களுடைய மனைவிக்கு விவாகரத்து ஆயிருச்சு அப்படின்ற இந்த செய்தியை போட்டுட்டு, இது பாத்தீங்களா எங்களுடைய மோடிஜி வந்து முத்தலாக்குன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாரு, அந்த சட்டம் கொண்டு வந்ததாலதான் ஏ ஆர் ரஹ்மானுடைய மனைவி வந்து அவங்க போய் டிவோர்ஸ் போய் வாங்க முடியுது. அவர் எங்க மோடிஜி மட்டும் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரலனா இஸ்லாமிய பெண்களால இப்படிலாம் டிவோர்ஸ் வாங்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. அதுதான் இந்த சங்கிகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு வச்சு குத்துருவாங்க. இதெல்லாம் எங்க மோடிஜி இப்படிலாம் பண்ணாரு, மோடிஜி வந்து அமெரிக்கால இருக்கிற மாதிரி ஒரு இடத்த வந்து குஜராத்ல கட்டி வச்சிருக்காரு, இது என்னன்னு பார்த்தோம்னா குஜராத்ல இருக்கக்கூடிய பப்ளிக் டாய்லெட், அது அமெரிக்கா ஒயிட் ஹவுஸோட பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லி என்னெல்லாம் கதையா கற்பனையா எடிட்டிங்கா எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்களோ அதெல்லாம் அப்படியே உண்மையை நம்பிட்டு இருப்பாங்க. அடே மூதேவிகளா, இங்க இஸ்லாமிய பெண்கள் விவாகரத்து வாங்கணும் அப்படின்றத உங்க மோடிஜி ஒண்ணு முத்தலாக்குன்னு கொண்டு வரல. இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. எப்படி ஆண் ஒரு மனைவி அவங்களுடைய வாழ்க்கை செதிப்பட்டு வரல அப்படின்னா தலாக் விவாகரத்து கொடுக்க தலாக் கொடுக்கறது ஆணுக்கு எப்படி உரிமை இருக்கோ அதே மாதிரி ஒரு பெண் நான் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பெண் தாராளமா குலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்ணை விவாகரத்து வாங்கிட்டு போகக்கூடிய உரிமை அந்த பெண்களுக்கு ஆயிரத்தி நானூறு வருஷமா இஸ்லாம் கொடுத்திருக்குது. மோடி என்ன செஞ்சார், முத்தலாக்குன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு ஆல்ரெடி இங்க சிவில் வழக்கா இருந்தது, ஒரு குடும்பம் சம்பந்தமான சிவில் வழக்கா இருந்த விஷயத்த மோடி அதை கிரிமினல் கேஸா மாத்துறாரு. யாராவது ஒருத்தர் முத்தலாக் கொடுத்துட்டான் அப்படின்னா அவனை வந்து ஆறு மாசம் ஆறு வருஷம் பிடிச்சி ஜெயில போடணும் அப்படின்னு சொல்லி. அப்ப ஆறு வருஷம் பிடிச்சி ஜெயில போட்டா இந்த குடும்பம் இப்ப என்ன ஆகும்? இன்னும் நடுத்தருக்கு தான் போகும். அது அவங்க டீசெண்டா அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்களோ கூட அடுத்தடுத்த வாழ்க்கையை அவங்க தேடிட்டு போகலாம். அப்போ இஸ்லாமியர்களை ஏதாவது ஒரு வகையில முடக்கணுன்றதுக்காக தான் முத்தலாக்குன்னு ஒரு சட்டத்தையே அவங்க கொண்டு வந்தது. அதை இவர் இன்னொரு படி மேல போய் மோடி முத்தலாக் கொண்டு வந்ததால் தான் ஏ ஆர் ரஹ்மானோட மனைவி விவாகரத்து வாங்க வந்துச்சுன்னு சொல்லி இது மாதிரியான ஒரு கருத்தை சொல்றாரு. இங்க இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே பெண்களுக்கு குலான்ற உரிமை கொடுத்தது. அது இல்லாம இந்திய சட்டம், நம்ம இந்தியாவுல வந்து the dissolution of Muslim marriage act அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டம் ஒன்று இருக்கு. The dissolution of Muslim marriage act nineteen thirty nine சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. அதாவது இது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல பிரிட்டிஷ் ஆட்சியில இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மார்ச் பதினேழாம் தேதி பிரிட்டிஷ் ஆட்சியிலே இப்படி ஒரு சட்டம் ஒண்ணு கொண்டு வராங்க. இஸ்லாமிய பெண்கள் அவங்க தேவைப்பட்ட அவங்களே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி அவங்க தாராளமா டிவோர்ஸ் வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் பிரிட்டிஷோட ஆட்சியிலே சட்டமா கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசியலமைப்பு சாசனம் சட்டம் கொடுக்கப்படும் போதும் அந்த சட்டத்தை ரத்து செய்யல. ஆல்ரெடி இந்த இந்த சட்டம் இருந்துச்சு இல்லையா, இந்த சட்டத்தை அப்படியே தொடர்ந்து வர இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதனால முஸ்லீம் பெண்கள் அவங்க விவாகரத்து வாங்கணும்னா அவங்க ஜமாத்து மூலியமா குலா தாராளமா குலா வாங்கிக்கிறலாம். அல்லது இந்திய அரசியல் சாசனத்துல இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை பயன்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து இருக்க சட்டம், இந்த சட்டத்தை பயன்படுத்தியும் அவங்க தாராளமா விவாகரத்து வாங்கிக்கலாம். மோடி கொண்டு வந்தார்ல அந்த முத்தலாக்குன்றது அது சும்மா நாடகம், அதை சங்கிகளை வச்சு ஏமாத்தலாமே தவிர அதனால பெண்களுக்கு எந்த வகையிலாலுமே எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப இது மாதிரியான போலி செய்திகளை மட்டுமே வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்றாங்க. அப்படி ஒரு போலி செய்தி தான் இந்த மாதிரி இந்த ரயில் தண்டவாளத்தை இஸ்லாமியர்கள் கவிழ்க்க பார்க்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு போலியான செய்தியை பதிவிட்டாரு. அந்த பதிவிட்டதால தான் இங்க tamilnadu அரசு, tamilnadu காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த நபரை பிடிச்சி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி புழல் ஜெயில உட்காந்து இன்னைக்கு புளியோதரை சாப்பிட்டுட்டு இருக்காரு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.